ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி நம்ம Swiggy ஓட்ட வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆன்லைனில் இருக்கேன். டைம் இப்போது பதினொன்று நாற்பத்தி ஏழு ஆகுது. இன்றைக்கி நான் பதினொன்று பதினோரு மணிக்குள்ளே ஆர்டர் ஆன் பண்ணேன். ஐம்பத்தாறு நிமிஷம் ஆனில் இருந்திருக்கேன். ரெண்டு ஆர்டர் பார்த்துருக்கோம். ஸோ ரெண்டு ஆர்டருக்கு நாற்பத்தி மூணு ரூபா. நாற்பத்தி மூணு ரூபாங்கிறது ஒரு ஆர்டருக்கு எங்கே இருக்குது? ஒரு ஆர்டர் ஹோட்டல் நல்லா வீடியோ எடுக்கிறப்பவே ஆர்டர் அடிக்குது. இருபத்தி மூணு ரூபா ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டா வந்ததில் ரொம்ப நேரம் கழிச்சு இந்த ஆர்டர் அடிச்சிருக்கு. ஃபஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஏ டூ பியில் அடிச்சது இருபத்தி மூணு ரூபா ஆர்டரு. செகண்ட் ஆர்டரு பொன்ராயரில் அடிச்சது இருபது ரூபா ஆர்டர். இப்போது கொஞ்சம் ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ ஒரு ஆர்டர் நல்லா ஹோட்டலில் அடிச்சிருக்கு. ஸோ இதை பிக் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆர்டர் வந்த மாதிரி நல்லா ஹோட்டல் ரீச் ஆகிட்டோம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். போதுன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் ஒரு ரொம்ப தூரம் தான் போகுது. இருபத்தி மூணு ரூபா ஆர்டர் போட்டிருக்காங்க. இன்றைக்கி இது மூணாவது ஆர்டர். பார்ப்போம் இன்றைக்கி எவ்வளோ ஆர்டர் முடிக்கிறோம், இன்றைக்கி எவ்வளோ ஏர்னிங்ஸ் வருதுன்னு லாஸ்ட்டில் பார்ப்போம். ஸோ இதான் நல்லா ஹோட்டல். இது பெரிய சிலை பக்கத்தில் இருக்குது. ஸோ ஆர்டர் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகுது நான் ஹோட்டல் ரீச் ஆகி. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா ஃபுட் இன்னும் ரெடி ஆகலை. மட்டன் பிரியாணி. ஸோ அந்த பிரியாணினாவே தான் ஒரு தலைவலி. என்னென்னா டைம் வந்து இப்போது பன்னெண்டு ஒன்று ஆகுது. ஸோ இதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி பண்ணி இறக்குவாங்க போல் இருக்குது. ஆனால் ஆனால் பிரியாணி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பதினொன்று பன்னெண்டு மணிக்குள்ளேயே ஆன் பண்ணி வச்சுறாங்க. ஆர்டர் வந்து நம்ம உட்காந்து வெயிட் பண்ணுறதா இருக்குது. ஸோ ஸோ இதான் இந்த மாதிரி லேட் ஆகிறதுனாலேயே பார்த்தீங்கன்னா நைட்டு முடிச்சுட்டு போக ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஆகிடுது. ஸோ ரொம்ப நேரம் கழிச்சு எப்படியோ பார்சல் கையில் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை போ டெலிவரி பண்ணிட்டு வரேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அந்த நல்லா ஹோட்டல் ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அது அது அதை கம்ப்ளீட் பண்ணி முடித்த உடனே அடுத்த ஆர்டரு ஜூஸ் ஜங்ஷன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அடிச்சது ஆர்டர் அடிச்சது. சர்ஜு போட்டிருக்காங்க, அதனால் முப்பத்தெட்டு ரூபா ஆர்டர் அடிச்சிருக்கு. ஸோ சர்ஜு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சர்ஜு போட்டிருக்காங்க. ஒரு ஆர்டர் பார்த்தாக்கா அதில் எட்டு ரூபா வந்திருக்கு. இன்சென்டிவ் இன்னும் நம்ம ஒரு இன்சென்டிவ் கூட முடிக்கல. தொண்ணூத்தாறு ரூபா ஓட்டியிருக்கோம். இன்னும் ஒரு ஐம்பத்தி நாலு ரூபா ஓட்டினா தான் ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடியும். ஸோ மொத்தமாக ஆறு இன்சென்டிவ் ஆறு இன்சென்டிவ் முடித்தா தான் ஃபுல்லாக முடிக்க முடியும். அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் ஓட்டணும். இப்போ நான் வெறும் தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு தான் ஓட்டியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் மூணு முப்பத்தி ஆறு ஆகுது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு நாலு மணி நேரம், நாலே முக்கால் மணி நேரம் ஆன்லைனில் இருந்திருக்கோம். அண்ட் பதினோரு ஆர்டர் ஓட்டியிருக்கோம். இரநூத்தி அறுபத்தொன்பது ரூபா ப்ளஸ் ஐம்பத்தாறு ரூபா ஓட்டியிருக்கோம். இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் வந்து நல்லா ரெகுலராக ஃபுல்லாக வந்துகிட்டே இருந்துச்சு, கேப் விடாமல். நம்ம இன்சென்டிவ் எவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ ரெண்டு இன்சென்டிவ் முடிச்சிருக்கோம். நூறுரூபா வரைக்கும் இன்சென்டிவ் முடிச்சிருக்கோம். மூணாவது இன்சென்டிவ்க்கு இரநூத்தி அறுபத்தாறு ரூபா ஓட்டியிருக்கோம். முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தேவை. ஸோ முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்தால் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இன்சென்டிவ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணாவது முடிக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். அந்த இந்த மூணாவது முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா மீதி இருக்கிறதுலாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ இன்னும் சீக்கிரமாக ஓட்டி இந்த மூணாவது இன்சென்டிவ் முடிக்கணும். இதே மாதிரி எல்லா நாளும் இருந்துடாது ஃப்ரெண்ட்ஸ் திரு திருவண்ணாமலை சோனில். இப்போ ஏதோ ஸ்கூல் பசங்களெல்லாம் லீவ் விட்டுருக்காங்கங்கிறதால ஆர்டர் ரெகுலராக வருது. இல்லையாச்சும் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கணும். இந்நேரம் ஒரு ஒன்று ஒன்று முடிச்சிருக்க முடியும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் முடியுதுன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது இன்சென்டிவ் முடிக்கணும், ஒரு நூற்றி ஆறு ரூபா தேவை. ஆர்டர் இப்போதைக்கு எந்த ஆர்டரும் அடிக்கலை. ஏடிபி ஆண்டை தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்டர் இன்னும் எதுவும் அடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் அடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நண்பர்களே, அதுக்கப்புறம் ஒரு ஃபுட் பார்க் அப்படிங்கிறதுல ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரு இருபது ரூபா ஆர்டர் ஒன்று வந்துச்சு. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் ஏர்னிங்ஸ் இரநூத்தி எண்பத்தொன்பது ரூபா வந்திருக்கு. இன்னும் எண்பத்தாறு ரூபா தேவை ஃப்ரெண்ட்ஸ் மூணாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. இப்போ வந்து அவுட் ஆஃப் சோம் வந்துருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டீ பிரேக். ஸோ டீ ஒரு பப்ஸு சாப்பிட்டு வேலையை கண்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ எக் பப்ஸ் வாங்கிட்டோம். டீ சொல்லியிருக்கோம். டீ வர வரைக்கும் எக் பப்ஸ் சாப்பிட போகிறோம்.
என்ன வேணான்னு பொதுவாக போயிட்டு ஆத்தூர் வியாபாரமே உனக்கு வேணாம்.
ஸோ நண்பர்களே, டீ எக் பப் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிரேக் டைம் முடிஞ்சிடுச்சு. இப்போ திரும்ப நம்ம ஜோனுக்குள்ளே போய் நம்ம ஒர்க்கை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதான் இப்போ ஆரம்பித்து இன்னும் மூணாவது இன்சென்டிவ் இன்சென்டிவ் இன்னும் முடிக்கல. மூணாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு இன்னும் ஒரு நாலு ஆர்டர் தேவை. அந்த நாலு ஆர்டர் முடிஞ்சு அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு அந்த இன்சென்டிவ்லாம் முடிக்கிறதுக்குள்ளே எப்படியும் ஒரு நைட்டு ஆர்டர் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருந்துச்சுனாக்கா நைட்டு ஒரு பத்து மணிக்குள்ளே முடிஞ்சிடும். ஆர்டர் லேட் லேட்டாக வந்துட்டு இருந்துச்சுனாக்கா நைட்டு எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகிடும். ஸோ நண்பர்களே, இப்போ மணி அஞ்சு இருபத்தெட்டு. நமக்கு நாலு நாற்பத்தி நாலுக்கு ஒரு ஆர்டர் வந்தது. இந்த ஆர்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தி மூணு ரூபா தான் கிடச்சிருக்கு. ஏன் நாற்பத்தி மூணு ரூபா தான் சொல்கிறேன்னா, பா கிட்டத்தட்ட இது பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். கிலோமீட்டருக்கு அஞ்சு ரூபானா கூட பத்து கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா வந்துருக்கணும். ஆனால் நாற்பத்தி மூணு ரூபா தான் போடுறாங்க. ஸோ திருவண்ணாமலை ஜோனில் இந்த மாதிரி தான் நிலமை இருக்குது. சரி, இருந்தாலும் நாற்பத்தி மூணு ரூபா கிடச்சது நமக்கு ஒரு வகையில் சந்தோஷம்தான். ஏன்னா நமக்கு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா முடிச்சிருக்கோம் அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு. இன்னும் ஒரு நாற்பத்தி மூணு ரூபா வந்தால் மூணாவது இன்சென்டிவ் முடிஞ்சிடும். ஸோ இந்த ஒரு அஞ்சரை அஞ்சரை டைமில் மூணாவது இன்சென்டிவ் முடித்தோம்னா கொஞ்சம் நமக்கு நைட்டு ஃப்ரீ ஆகிடும். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஆறரை மணி நேரம் லாகின்ல இருந்திருக்கோம். பதிமூணு ஆர்ட்ரு சர்ஜோடு சேர்த்து முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா ஓட்டியிருக்கோம். ஏ ஒன் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் restaurant type chicken fried rice அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஆனால் இதில் சோகம் என்ன அப்படின்னா, ஃபுட் டிலே பதினோரு நிமிஷம் கிட்டத்தட்ட வெயிட் டைம் பதினோரு நிமிஷம் வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. ரெஸ்டாரண்ட்டில் இன்னும் ரெடி பண்ணவே இல்லை ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு. ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆர்டர் அடிச்சிருச்சு. பதினோரு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுறதா இருக்குது. என்ன பண்ணுறது, திரும்பி வாங்கி தான் போகணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மணி இப்போது ஏழு மணி அந்த மாதிரி ஆகுது. இந்த டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கோன்னா, இன்சென்டிவ் மூணாவது இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நாலாவது போகிறோம். நாலாவதுக்கு ஒரு அறுபத்தெட்டு ரூபா தேவை ஃப்ரெண்ட்ஸ். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா ஆர்டர் ஏர்னிங்ஸ் ஓட்டியிருக்கோம். ஸோ பார்ப்போம், இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அது ஃபுட் ரெடி போட்டாங்க. ஸோ போய்ட்டு பிக்கப் பண்ண வேண்டியது தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து பத்து ஆகுது. ஸோ இந்த டைம்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்சென்டிவ் அஞ்சு இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். இன்னும் ஃபுல்லு முடிக்கிறதுக்கு ஒன்பது ரூபா தேவை ஆறாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஸோ இன்றைக்கி ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் டெலிவரி பார்ட்னர் லாகின் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பதினோரு மணி நேரம் இந்த டைம்லேயே இருபத்தஞ்சி ஆர்ட்ரு ப்ளஸ் அஞ்சு இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். இதே நான் மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா இந்த டைம்லாம் ஒரு நாலு தான் அந்த மாதிரி தான் முடிகிற முடிகிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ இன்றைக்கி லாகின் கம்மியாக இருந்ததால் இன்றைக்கி நமக்கு சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. அதான் நல்ல விஷயம். லாஸ்ட்டு ஒரு ஆர்டர் அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணி லாஸ்ட்டு ஒரு ஆர்டர் அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போ அடிக்கும் தெரில. அடித்தா நல்லாயிருக்கும், சீக்கிரம் அடித்தா அடித்தா அந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் பாட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதான் Tiruvannamalai யில் நைட்டு பத்து மணிக்கு இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்துரு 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 வந்துரு, ஒரு ஆர்டரு, ஒரே ஒரு ஆர்டரு வந்துரு. வருமா வராதா தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். பத்துங்கிறதுல வந்துரு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பத்தாண்டத்துக்குள்ளே ஒரு ஆர்டர் வரல. இப்போ நான் கொஞ்சம் அந்த டவுன் விட்டு கொஞ்சம் ல கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வெளியே இருக்கேன். சரி, உள்ளே போய் பார்க்குறேன். உள்ளே போதாச்சும் ஏதாச்சும் ஆர்டர் அடிக்குதானே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் பத்து பதினாலு. அந்த ஒரு கொஞ்சம் நேரத்துலேயே உள்ளே வந்துட்டு இருந்தேன். இந்த ஒரு நல்லா ஹோட்டலில் ஒரு ஆர்டர் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. இதை முடிச்சுட்டு அம்மானு கம்முன்னு வீட்டுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போது பதினொன்று அஞ்சு. ஸோ இன்றைக்கி எப்படியோ நம்ம சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று ஐம்பத்தேழு மணி நேரம் லாகின்ல இருந்திருக்கோம். ஆனால் இருபத்தாறு ஆர்டர் ஓட்டியிருக்கோம். இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஐநூற்றி இருபத்தஞ்சி. அது சரியா அதில் தெரியல. ஐநூற்றி இருபத்தஞ்சி இன்சென்டிவ், ஃபுல் இன்சென்டிவ் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி எப்படியோ கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டோம். ஏன்னா லாகின் கம்மியாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா அர்ச்சனில் உட்காந்துட்டு இருக்கேன்.
So friends, work முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போகிறப்ப நைட்டு ஒரு டீ ஒரு பன்னு. ஸோ இதுதான் இது குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு பார்த்து தூங்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம ஓட்டினதுக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கிடச்சிருக்கு. மொத்தமாக incentive, all earnings, tips, bonus எல்லாத்தையும் சேர்த்து. ஸோ அப்படியே பார்த்துக்கோங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏர்னிங்ஸ். ஸோ நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறோம் நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.